aruppukkottai தனியார் கல்லூரி பேராசிரியர் nirmaladevi மாணவிகளை தவறான பாதைக்கு வழிநடத்திய வழக்கில் ஸ்ரீவில்லிபுத்தூர் விரைவு நீதிமன்றம் அந்த வழக்கு தொடர்பான தீர்ப்பை ஒத்திவைத்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகப்பன் இணைந்திருக்கிறார். நாகப்பன், வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம் இளவரசி. ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தையே அதிர வைத்த பேராசிரியர் nirmaladevi மீதான வழக்கில் இன்று தீர்ப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த வழக்கில் தொடர்புடைய உதவி பேராசிரியர் முருகன், ஆய்வு மாணவர் கருப்பசாமி ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். ஆனால் பேராசிரியர் nirmaladevi ஆஜராகவில்லை. இதனால் இந்த வழக்கினுடைய தீர்ப்பை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் விரைவு மகளிர் நீதிமன்ற நீதிபதி பகவதி அம்மாள் உத்தரவிட்டிருக்கிறார். aruppukkottai தனியார் கல்லூரியில் பணியாற்றிய பேராசிரியர் nirmaladevi Madurai Kamarajar பல்கலைக்கழகத்திலும் உயர்கல்வித்துறையிலும் செல்வாக்கோடு இருந்து வந்தார். இவர் கல்லூரியில் சில மாணவிகளுக்கு ஆசை வார்த்தைகளை கூறி உயர்கல்வித்துறை புள்ளிகளுக்கு பாலியல் ரீதியாக அவர்களை பயன்படுத்த முயன்றிருக்கிறார். இவரால் குறிவைக்கப்பட்ட மாணவிகள் nirmaladevi பேசியதை ரெக்கார்ட் செய்து பெற்றோர்கள் மூலம் கல்லூரி நிர்வாகத்தில் புகார் தெரிவித்தார்கள். ஆனால் அந்த கல்லூரி நிர்வாகம் அதை அலட்சியம் செய்தது. அந்த நேரத்தில் அவர் மாணவர்களிடம் பேசிய செல்போன் உரையாடல் சமூக ஊடகங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் தமிழ்நாடே அதிர்ந்தது. ஆரம்பத்தில் மறைக்கப்பட இருந்த இந்த சம்பவம் aruppukkottai தன்னார்வ அமைப்பு, எஸ் எஃப் ஐ, ஜனநாயக வாலிபர் சங்கம், ஜனநாயக மாதர் சங்கம் போன்ற பல்வேறு அமைப்புகளின் போராட்டத்தாலும் நீதிமன்ற வழக்குக்கு பிறகும் போலீஸ் விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டது. இந்த விவகாரத்தில் பல்வேறு தகவல்கள் வெளியே கிளம்பி தமிழக அரசியலில் பரவலை பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. சிபிசிஐடி விசாரணைக்கு தமிழக அரசு அதற்கு பிறகு உத்தரவிட்டது. இந்த நிலையில் ஆளுநர் மாளிகையும் இந்த வழக்கில் இணைத்து பேசப்பட்டதால் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி சந்தானம் தலைமையில் தனியாக ஒரு விசாரணை குழுவை அப்போதைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் நியமித்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் nirmaladevi கைது செய்யப்பட்டார். அவரோடு சேர்ந்து இந்த குற்றத்தில் ஈடுபட்டதாக மதுரை காமராசர் பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் முருகன், ஆய்வு மாணவர் கருப்பசாமி ஆகியோரும் கைது செய்யப்பட்டார்கள். இந்த வழக்கில் இன்னும் பலர் மீது குற்றச்சாட்டுகளும் பல்வேறு சந்தேகங்களும் எழுந்து வந்த நிலையில் கடைசியில் nirmaladevi, முருகன், கருப்பசாமி ஆகிய மூவர் மட்டும்தான் குற்றவாளிகள் என இறுதி செய்து சிபிசிஐடி நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்பட்டது. நீண்ட நாள்கள் சிறையில் இருந்த nirmaladevi, முருகன், கருப்பசாமி ஆகியோருக்கு உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. தாங்கள் அப்பாவிகள் என்றும் பலிகடா ஆக்கப்பட்டிருக்கிறோம் என்றும் முருகனும் கருப்பசாமியும் ஊடகங்களில் தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் விரைவு மகளிர் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடந்து வந்தது. கொரோனா ஊரடங்கால் விசாரணை தாமதமானது. நிர்மலா தேவிக்காக ஆஜரான வழக்கறிஞர்கள் மாறி வந்த நிலையில் அரசே நிர்மலா தேவிக்காக வழக்கறிஞரை நியமித்தது. இவர்களுக்கு எதிராக பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம், விபச்சார தடுப்பு சட்டம், தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்திய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டதாக குற்றப்பத்திரிகையிலே தெரிவிக்கப்பட்டது. அனைத்து சாட்சிகளும் விசாரிக்கப்பட்ட நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கில் தொடர்புடைய முருகன், கருப்பசாமி ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். பேராசிரியர் nirmaladevi மட்டும் ஆஜராகவில்லை. இதனால் இந்த வழக்கின் தீர்ப்பை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் விரைவு மகளிர் நீதிமன்ற நீதிபதி பகவதி அம்மாள் உத்தரவிட்டிருக்கிறார். எழிலரசி.
தமிழ்நாட்டையே அதிர வைத்த பேராசிரியை nirmaladevi வழக்கில் இன்று தீர்ப்பளிப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அந்த தீர்ப்பானது தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி நாகப்பன்.